முடக்கத்தானை நல்லா தண்ணியில் அலசிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 5-6 பூண்டு துண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி புளிப்பு சுவைக்காக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க.
அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு 10 மிளகு,
அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க.
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு எல்லாம். அப்புறம் மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
அப்புறம் ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மேலாப்பில் கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஈஸியான முடக்கத்தான் சூப்பு ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.